நாட்டு பசுவோட சாணத்தை இப்படி ஒரு துணியில் புழிஞ்சு சாறு எடுத்துகிட்டு அந்த சாறில் சமப்பங்கு நல்லெண்ணெயை கலந்து சாணத்தோட ஈரத்தன்மை போகிற வரைக்கும் காய்ச்சி வெறும் எண்ணெய் மட்டும் எடுத்து தயார் பண்ணதான் soap ஆயில். நாம் இதுக்கு பயன்படுத்தக்கூடிய soap ஆயில் நம்ம சொல்கிறோம். சாணமும் எண்ணெயும் மட்டும்தான் இது. இது ஒரு நூறு எம்எல் தேவை. இது போக வந்து பார்த்திங்கன்னா முல்தானி மட்டி ஒரு கிலோ. நாம் இன்றைக்கி அழகுக்கு ஃபேஷியலுக்கு பயன்படுத்தக்கூடிய முல்தானி மட்டி ஒரு கிலோ. அதில் இரநூறு கிராம் பூங்காவி, அதாவது பூங்காவின்னு சொல்கிறது நம்ம கோவிலெல்லாம் சுவத்தில் அடிச்சிருப்பாங்க இல்லைங்களா, காவி நிற வண்ணம். அது காவி கல்லுன்னு ஒரு கல்லுலேருந்து இயற்கையான கல், அதுலேருந்து கிடைக்கக்கூடிய நிறம் இது. அதனால் கேட்டு வாங்க, இயற்கையான நிறம் உள்ள பூங்காவி பொடின்னு சொல்லிட்டு. வேறு அவங்க தளத்துக்கு போடக்கூடிய வேறு கலரோ காவி நிறத்தையோ கொடுத்துரும், அது கெமிக்கல். அது இல்லாமல் இயற்கையான பூங்காவி வாங்கிக்கோங்க. அதில் ஒரு இருபது கிராம் கற்பூரம் நம்ம கலந்துக்கிறோம். நல்லா தூளாக உதுத்தி போட்டு மூணையும் மிக்ஸ் பண்ணுறோம். மூணையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் தேவையான அளவுக்கு சாணப்பால், சாணப்பால் என்ன காய்ச்சி வச்சுருக்கோம் நூறு எம்எல் அது ப்ளஸ் இது போக சாணப்பால் தேவைக்கு ஊற்றி நம்ம இந்த மூணு பவுடரையும் ஒரு சப்பாத்திக்கு மாவு பிசைவோம் இல்லைங்களா, அந்த பதத்துக்கு கெட்டியாகிற அளவுக்கு தேவைக்கு சாணப்பால் ஊற்றிக்கிறோம். எண்ணெயும் நூறு மில்லியவை கொஞ்சம் கொஞ்சமாக தேவைக்கேற்ற மாதிரி ஊற்றி ஊற்றி நம்ம உருட்டி உருட்டி பிசையணும். ஒரே நேரத்தில் மொத்தமாக ஊற்றிட வேண்டாம். தேவையான அளவு ஊற்றி ஊற்றி உருட்டி உருட்டி பிசைய பிசைய உங்களுக்கு எல்லா பவுடரையும் சேர்த்து ஈவனாக பிசைகிறதுக்கு வசதியாக இருக்கும். பிசைஞ்சு முடித்த உடனே பார்த்தீங்கன்னா இதை மாதிரியான ஒரு ஷேப்புக்கு வந்துடும். ஆல்மோஸ்ட் இது தயாராகிடுச்சு. எண்ணெயும் தேவைக்கேற்ற மாதிரி அப்பப்போ ஊற்ற ஊற்ற நல்லா சாஃப்டாக வரும். வந்ததுக்கப்புறம் நீங்கள் தேவையான அளவுக்கு என்ன மோல்டில் வேணுமோ அதை மாதிரி போட்டுக்கலாம். பொதுவாக நாம் ஓன் யூஸ்க்கு பண்ணுறதுக்கு தனியாக அச்சு மோல்டுன்னு எதுவும் வாங்குறதுக்கு நம்ம சொல்கிறதில்ல. உங்கள் கையில் என்ன இருக்கோ அதை வச்சு ஒரு ஷேப் எடுத்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். கமர்ஷியலாக பண்ணணும்னு நினைக்கிறவங்க தேவைக்கேற்ற மாதிரி டையோ இதோ ஆர்டர் பண்ணி அதில் ஒரு நல்ல ஷேப் கொண்டு வந்து பண்ணிக்கலாம். இதை வந்து ரெண்டு நாள் நிழலில் காய வைக்கணும். பின்ன வந்து ஒரு அஞ்சு நாள் வெயிலில் காய வைங்க. ரொம்ப வெயில் வேண்டாம், மிதமான வெயிலில் காய வைங்க. காய வச்சாச்சுன்னா நீங்கள் யூஸ் பண்ணுறதுக்கு தயாராகிடும். இது Panchakavya சோப் அப்படின்றதுனால உடம்புக்கு யூஸ் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். கெமிக்கல் ஃப்ரீ, ரொம்ப ஃப்ரெஷ்னஸ் இருக்கும். நீங்கள் யூஸ் பண்ணி பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். இதில் எதுவும் உங்களுக்கு டவுட்ஸ் இருந்ததுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு டீட்டெயில் சொல்கிறேன். இதை கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நாட்டு பசு வச்சுருக்க எல்லாருமே உங்கள் தேவைக்கான சோப்பை நீங்களே தயார் பண்ணலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். வேறு எதுவும் டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.